திருப்பத்தூர் நகரில் உள்ள அரசு மற்றும் தனியார் பள்ளி 10, 11, 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு அரசு பொதுத் தேர்வில் பள்ளி முதல் மதிப்பெண் பெற்ற சாதனை மாணவர்களுக்கு பாராட்டு விழா மற்றும் அனைத்து பள்ளி 10, 11, 12ஆம் மாணவர்களுக்கு உயர்கல்வி மற்றும் வேலைவாய்ப்பு பற்றி வழிகாட்டும் “வானத்தை தொட்டுவிடலாம் வா” தன்னம்பிக்கை மழை பொழியும் பயிலரங்கம் திருப்பத்தூர் RK மஹாலில் சிறப்பாக நடைபெற்றது. நிகழ்ச்சியை திருப்பத்தூர் கிறிஸ்துராஜா மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளி, திருப்பத்தூர் ஆறுமுகநகர் லயன்ஸ் சங்கம் மற்றும் கிறிஸ்துராஜா பள்ளி லியோ சங்கம் இணைந்து நடத்தினர். லயன்ஸ் மாவட்ட முதல் துணை ஆளுநர் லயன் ஆறுமுகம் மற்றும் இரண்டாம் துணை ஆளுநர் மணிகண்டன் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டனர். கிறிஸ்துராஜா பள்ளியின் முன்னாள் மாணவரும் தலைமை பண்பு பயிற்சியாளரும் உள்நாடு மற்றும் வெளிநாடுகளில் உயர் படிப்பு மற்றும் வேலைவாய்ப்பு பற்றிய நிபுணத்துவம் பெற்றவருமாகிய பயிற்றுனர் ஜோசப்பாட் ரசல் மாணவர்களுக்கு தன்னம்பிக்கை பயிலரங்கம் நடத்தினார். பள்ளி படிப்பு முடிந்த பிறகு திட்டமிட்டு உயர்கல்வி தொடர, உள்நாடு மற்றும் வெளிநாடுகளில் உயர்கல்வி மற்றும் வேலைவாய்ப்பு பற்றிய விவரங்கள் அறிந்து கொள்ள, மேலும் NEET, IIT, JEE, TNPSC, UPSC, IAS, IPS, IRS போட்டித் தேர்வுகள் பற்றிய விவரங்கள் பற்றி எடுத்துரைத்தனர். இதில் மாணவர்கள், பெற்றோர்கள் மற்றும் ஆசிரியர்கள் கலந்து கொண்டனர்.